அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் எழுபத்தி ஒன்று. எதை காணக்கூடாது என்று சொல்லுகிற செய்யுள். உடுத்தாடை இல்லாதார் நீராட்டும், பெண்டிர் தொடுத்தாண்டு அவை போர் புகலும், கொடுத்து அளிக்கும் ஆண்மை உடையவர் நல்குரவும், இம்மூன்றும் காண அரிய என் கண் என்று சொல்கிறார். நிர்வாணமாக குளிப்பவர்களை பார்ப்பது தகாது, அது பார்க்க தகுந்தது அல்ல. பெண்களை நல்ல முறையிலே நடத்த வேண்டும். அவர்களை வழக்கு தொடுக்கிற வரையில் அனுமதிப்பதோ அல்லது அவர்கள் வழக்கு தொடுக்கிற வகையில் நடந்து கொள்வதோ சரியல்ல, அது பார்க்க தகுந்தது அல்ல. மிகப்பெரிய கொடையாளியாக இருந்த ஒருத்தன் வறுமையிலே வாடுவதை பார்ப்பதும் பார்ப்பதற்கு உரிய செயலாக இல்லை என்று மூன்றை சொல்லுகிறார். நிர்வாணமாக குளிப்பவர்களை பார்ப்பது, பெண்களுக்கு துன்பம் இழைத்து அதனால் அவர்கள் வழக்குக்கு வருவதை காண காண்பது, வள்ளலோடு வள்ளல் தன்மையோடு இருந்து வள்ளலாக இருந்து வறுமையிலே வாழ்பவனை பார்ப்பது ஆகிய மூன்றையும் பார்க்கக்கூடாதது என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுள். உடுத்தாடை இல்லாதார் நீராட்டும், பெண்டிர் தொடுத்தாண்டு அவை போர் புகலும், கொடுத்து அளிக்கும் ஆண்மை உடையவர் நல்குரவும், இம்மூன்றும் காண அரிய இயக்கன். நன்றி, வணக்கம்.